நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் அதிக கரவத்திறன் கொடுக்கக்கூடிய Jersey யில் ஒரு கன்று மாடுங்க. அதுவும் கிடாரி கன்று மாடு. நல்ல கரவத்திறன் எதிர்பார்க்கலாம், நல்ல ஃபேட்டர்னஸ் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல மடிசெட்டு, நல்ல காம்போலத்தோடு இருக்குது. மாடுங்கன்று நல்ல தெளிவாக இருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம் சொல்லியிருக்காங்க. இந்த மாடுங்கன்று எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இதனுடைய கறவைத்திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மாடு வந்து மூணாம் மீத்து அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பல் வந்து புதுவாய் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிவிச்சிருக்கா. அப்படி மாடு வந்து கிடாரி கன்று தான் ஈன்றிருக்குது. கன்று போட்டு ஒரு 15 நாட்கள் ஆகிறது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிவிச்சிருக்கா. அப்படி 20 லிட்டர் வரலையும் கெப்பாசிட்டிங்க. 18 லிட்டர் கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. கரூர் மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இந்த விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். மாட்டு கண்ணுக்கு ரெண்டுக்கு சுழி தப்பெல்லாம் எதுவும் கிடையாது. அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சுக்க. அப்படி நேரில் வாங்க வாங்க மாடு கண்ணையும் செக் பண்ணுங்க. மடிசிட்டு காம்போலம் கறவையை கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கங்க. நல்லா ஃபேட்டர்னஸ் எதிர்பார்க்கலாம். 2 நாளைக்கு தங்கியிருந்து கறவையை கறந்து பார்த்தே எடுத்துகிட்டு போய்க்கங்க அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிவிச்சிருக்கா. அப்படி நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதில்லைன்னா கூட தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இண்டிவிஜுவலாக மாட்டை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஃபுல் டீட்டெயில் கூட தரலாம். இல்லைன்னா அட்வான்ஸ் மாதிரி மாட்டை போட்டு மாட்டை கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டு பேமெண்ட் வாங்கிக்கோங்க அப்படின்னா கூட மாட்டை இறக்கி விட்டு பேமெண்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிவிச்சிருக்கா. அப்படி மாடுங்கன்னு நல்லா தெளிவாக இருக்குது. நல்ல கறவை திறன் வாய்ந்த மாடு. அந்த அளவுக்கு நல்லா மடிசெட்டு சரி, நல்ல காம்போலும் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் உண்டு. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாக தெரிவிச்சிருக்கா. அப்படி.